இன்று காலை கௌரி கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துவிட்டாள். சமையலறையிலிருந்து இடையூறாக சத்தம் கேட்டது. இந்த சத்தம் அவளது மகனின் மருமகளின் அறையையும் எட்டியது. அப்போது அவள் மகன் விஜய் எழுந்து அவளை பார்த்தான். அவன் மனைவி கவிதா, ஹே, உங்க அம்மா இவ்வளவு அதிகாலையில் சமையலறையில் என்ன செய்றாங்க? நான் பார்க்கிறேன். இப்படி சொல்லிவிட்டு விஜய் எழுந்தவுடன், கவிதா, நீங்க எங்கேயும் போக வேண்டியதில்லை. காரணமே இல்லாமல் தூக்கத்தை இழக்காதீங்க. உங்க அம்மா குடிப்பதற்கு தண்ணீரை சூடாக்கி கொண்டிருப்பார். அந்த செயல்பாட்டில் அவர் நம் தூக்கத்தை கெடுக்கிறார். தூங்கும் முன் கதவை சரியாக மூடச் சொன்னது எத்தனை முறை? ஆனால் நீங்கள் எங்கே நம்புகிறீர்கள்? என் உறக்கத்தையே கெடுத்தது. அவர்களுக்கு எந்த வேலையும் இல்லை. வீட்டு வேலைகளை செய்யும் போது முழங்கால் வலிக்கும். ஆனால் அதிகாலையில் தயாராகி பூங்காவில் நடைபயிற்சி செய்வாங்க. நாம் தூங்கினாலும் தூங்காவிட்டாலும் இங்கு யாருக்கு என்ன? முதலாவதாக நான் நாள் முழுவதும் வீட்டு வேலைகளில் பிஸியாக இருக்கிறேன். அதுக்கு மேல் நிம்மதியாக தூங்கக்கூட விடலை. இப்படி சொல்லிவிட்டு காலையிலேயே அத்தையை திட்ட ஆரம்பித்தாள் கவிதா. அப்போது விஜய் சொன்னான், ஏ கவிதா, அம்மாவின் மூட்டு வலியால் டாக்டர் வாக்கிங் போக சொன்னது உனக்கு தெரியும். ஆனா நீ சொல்ற அளவுக்கு அதிக வேலை இல்லை, வீட்டு வேலைகள் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் ஒரு பணிப்பெண் கூட சுத்தம் செய்ய வருகிறாள். பாத்திரங்கள் மற்றும் துணிகளை துவைக்க தனி பணிப்பெண் நியமித்துள்ளோம். சமையல் மட்டும் நீ முடிக்கிற, அதுக்கும் அம்மா உதவுவாங்க. காய்கறிகளை உரிப்பது, வெட்டுவது போன்ற வேலைகளை நீ செய்ய வேண்டியதில்லை. நாள் முழுக்க என்ன வேலையில் நீ மும்முரமாக இருக்கிறாய் என்று எனக்கு இன்னும் தெரியவில்லை. ம் சரி, சாப்பிட்டு குடித்துவிட்டு நீங்க உங்க அலுவலகத்துக்கு கிளம்புங்க. இங்க வீட்டு வேலைகள் அதிகம். அதை செய்யும் போது முதுகு உடைந்து விடுகிறது. அப்போது விஜய் சொன்னான், அம்மாவும் சாயங்காலம் வீட்டில் கூட உட்காருவதில்லை. பஜனை கேட்க கோவிலுக்கு செல்கிறாள். அம்மா வீட்டில் இருப்பது போல் இல்லை. ம் அவங்களுக்கு வீட்டில் இருக்க பிடிக்காத போது முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிடுங்க. உங்க அம்மாவுக்கு நிம்மதி கிடைக்கும், எனக்கும். அப்போது விஜய் கோபமாக, கவிதா, இன்று நீ இப்படி சொன்னாய். ஆனால் எதிர்காலத்தில் இதையே திரும்ப திரும்ப சொன்னால் என்னை விட மோசமாக யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் அறையில் கதவு லேசாக திறந்திருந்ததால் சத்தமெல்லாம் கௌரியின் காதுகளை எட்டியது. மருமகளின் எண்ணங்களை அறிந்த அவள் மனம் மிகவும் வருத்தமாக இருந்தது. ஆனால் எதுவும் சொல்லாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்து பூங்காவிற்கு சென்றாள். காலை உணவிற்கு பிறகு கௌரி மதியம் உணவு சாப்பிட அமர்ந்தார். அந்த நேரத்தில் கவிதா தன் அறையிலிருந்து தயாராகி வெளியே வந்தாள்.
அம்மா, நான் என் தோழி சுகந்தியுடன் சந்தைக்கு போகிறேன். வர சிறிது நேரம் ஆகும். அப்போது கௌரி தன் மருமகளிடம், கவிதா, என் கண்ணாடி உடைந்துவிட்டது. இப்போது விஜயிடம் என்ன சொல்ல? காலையில் சென்று இரவுதான் வீடு திரும்புகிறான். நீ சந்தைக்கு செல்கிறாய், எனவே எனது கண்ணாடியை புதுப்பித்து வாங்கி வா. அப்போது கவிதா சொன்னாள், இந்த மாதம் செலவுகள் அதிகமாகிவிட்டன அம்மா. மேலும் எனது நண்பரின் திருமணத்திற்கும் ஷாப்பிங் செய்ய வேண்டும். அதனால் இப்போதைக்கு உடைந்த கண்ணாடியை மட்டும் பயன்படுத்துங்க. கண்ணாடி போட்டுக்கிட்டு ஆபீஸ் வேலைக்கு போகணுமா என்ன? உங்கள் கண்ணாடியை அடுத்த மாதம் ரிப்பேர் செய்து தருகிறேன். அதனால் கௌரி சரி மருமகளே என்றாள். கவிதா தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். கௌரி கண்ணாடி இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவனது பேரன் ரித்து கௌரியின் அறையில் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தான். அவன் தண்ணீர் கேட்டபோது கௌரி தண்ணீர் எடுக்க சமையலறைக்கு சென்றார். ஆனால் கண்ணாடி இல்லாமல் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. திடீரென்று அவள் கை கண்ணாடியில் பட்டது. கண்ணாடி கீழே விழுந்து உடைந்தது. கவிதா ஏதோ உடையும் சத்தம் கேட்டவுடன் கோபத்தில் கொதித்தெழுந்து வெளியே வந்தாள். தரையில் பார்த்தபோது கண்ணாடி உடைந்து கிடந்தது. இதை பார்த்த கவிதா ஆவேசமடைந்து, கடவுள் உங்களுக்கு இரண்டு கண்களை கொடுத்திருக்கிறாரே, பார்த்து வேலை செய்ய முடியாதா? எனது விலை உயர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட கண்ணாடியை உடைத்துள்ளாய். இதை என் அம்மா எனக்கு கொடுத்தார் தெரியுமா? எந்த காரணமும் இல்லாமல் இவ்வளவு சேதம் செய்துவிட்டீர்கள். கவிதாவின் குரல் கேட்டவுடன் விஜய் வெளியே வந்தான். என்ன நடந்தது கவிதா? ஏன் இவ்வளவு கத்துற? இங்கே பாருங்க, உங்க அம்மா என்ன செய்திருக்காங்க. உங்க அம்மா என் விலை உயர்ந்த கண்ணாடியை உடைச்சிட்டாங்க. இதை என் அம்மா கொடுத்தது தெரியுமா? அப்போது விஜய் சொன்னான், தவறுதலாக உடைத்திருக்க வேண்டும். இவ்வளவு கத்த என்ன இருக்கு? பேசாமல் குழப்பத்தை உண்டாக்க யாராவது உன்னிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது விஜய் தன் அம்மாவை பார்த்து, அம்மா, ஏன் கண்ணாடி போடல? இதனாலேயே நீங்கள் எதையும் பார்க்காமல் இருந்திருக்கலாம். மகனே, அது என் கண்ணாடி என்று சொல்ல சொல்ல கவிதா இடைவிடாது இன்னும் பேசிக்கொண்டிருந்தாள். உங்க அம்மா எந்த உலகத்தில் தொலைந்தாள் என்பது கடவுளுக்கு தான் தெரியும். காரணமே இல்லாமல் எனக்கு தீங்கு செய்தாள். முணுமுணுத்து கொண்டே தன் அறைக்கு சென்றாள் கவிதா. இதற்கிடையில் மருமகள் மிகவும் வருத்தப்படுவதற்கு அவள் என்ன செய்தாள் என்று கௌரியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உண்மையில் கவிதா தனது நவீன கால நண்பர்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டார். அவர்களுடைய பெரும்பாலான தோழிகள் தங்கள் மாமியாரை பிரிந்து சொந்த வீடுகளை அமைத்து கொண்டிருந்தனர் அல்லது அவர்களை முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பி தங்கள் பொறுப்புகளிலிருந்து விடுபட்டு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர்.
அவற்றை பார்த்த உடனேயே கவிதா கௌரியை வெளியே அனுப்ப வேண்டும் அல்லது அவளை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி தன் பொறுப்புகளிலிருந்து விடுவித்து சுதந்திரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இருந்தாள். அவர்களை பார்த்ததும் கவிதாவுக்கு தன் மாமியாரை ஆசிரமத்திற்கு அனுப்பும் தீய ஆவி பிடித்தது. அடிக்கடி கவிதா போனை ஒட்டியே இருந்தாள். சில சமயம் தன் தோழிகளிடம் தன் மாமியாரை பற்றி தவறாக பேசுவாள். சில சமயம் வீட்டின் முழு சூழலையும் அம்மாவிடம் பகிர்ந்து கொள்வாள். ஒரு நாள் கவிதா தன் வீட்டை பற்றிய எல்லா விஷயங்களையும் அம்மாவிடம் சொல்லிக் கொண்டிருந்த போது அவள் சொன்ன சில வார்த்தைகள் கௌரியின் காதுகளுக்கு எட்டின. சிறிது நேரம் கழித்து மருமகளிடம் வந்து, மருமகளே, உன் மாமியார் பற்றிய எல்லா விஷயங்களையும் பெற்றோர் வீட்டில் சொல்வது நல்லதல்ல. கவிதா ஆவேசமடைந்து கத்த, ஒருத்தர் பேசும்போது ஒட்டு கேட்க கூடாது என்ற பழக்கம் கூட இல்லையா? மருமகளை உளவு பார்க்கும்போது நீங்க வெட்கப்பட வேண்டும். கவிதாவின் இத்தகைய நடத்தையால் கௌரி முற்றிலும் திகைத்து போனார். ஆனால் யாரிடம் சொல்வது? மருமகள் புரிந்து கொள்ள தயாராக இல்லை. மகனை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. அதனால்தான் அவமானத்தை மௌனமாக பொறுத்து கொண்டாள். ஆனால் கவிதா அமைதியாக இருக்க போவதில்லை. இரவு உணவு முடித்து அறைக்குள் வந்த விஜயிடம் மீண்டும் அதே பிடிவாதத்தை எடுத்தாள். உங்கள் அம்மா அருகில் இருப்பதால் என் வாழ்க்கை மலடாகிவிட்டது. தனியுரிமை என்று எதுவும் இல்லை. யாரிடமும் போனில் கூட பேச முடியாது. சின்ன விஷயங்களுக்கு கூட விரிவுரை செய்ய வருவாள். உன் அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பு என்று எத்தனை முறை சொன்னேன். ஆனால் கேட்காதவன் நீ. முதியோர் இல்லம் என்பது இவர்களை போன்ற முதியவர்களுக்காக மட்டும்தான். உங்கள் அம்மாவுக்கும் சொந்த வயது ஆட்கள் கிடைத்தால் அவளும் மகிழ்ச்சி அடைவாள். அப்போது விஜய், கவிதா, பெரியவர்கள் ஏதாவது விளக்கினால் நம் நன்மைக்காக தான் விளக்குகிறார்கள் என்பதை புரிந்து கொள். ஆனா இதெல்லாம் உன் மனசுல தப்பா இருக்கு. காது திறந்து கேளு. நான் என் அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்ப மாட்டேன். என் அம்மா எனக்காக எத்தனை தியாகங்கள் செய்திருக்கிறாள் என்று உனக்கு தெரியாது. இன்று அவளுக்கு நான் தேவைப்படும் போது என்னால் அவளை கவனித்து கொள்ள முடியவில்லை என்றால் ஒரு மகனாக இருப்பது எனக்கு அவமானம். அப்போது கவிதா சொன்னாள், ஆமா, சும்மா அம்மா அம்மா என்று. உன் அம்மாவை தவிர இந்த உலகத்தில் நீ யாரையும் பார்க்கவில்லை. அப்போது விஜய், கவிதா, என் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தார்கள் என்று உனக்கு தெரியாது. தனக்கு பசித்தாலும் என் மனசுக்கு நிறைவாக ஊட்டிவிட்டாள் என் அம்மா. என் அப்பா இறக்கும்போது எனக்கு பத்து வயதுதான். அதன் பிறகு அம்மா என்னை தனியாக விட்டுவிட்டு ஒரு வேலையை கூட எடுக்க முடியவில்லை. அதான் வீட்டிலிருந்தே டிஃபன் சர்வீஸ் ஆரம்பிச்சாங்க. மாலை வேளைகளில் சிறிது நேரம் மிச்சம் இருக்கும்போது பள்ளியின் சிறு குழந்தைகளுக்கு டியூஷன் கொடுப்பதுடன் எனக்கும் சொல்லிக் கொடுப்பாள்.
இரவு பகல் பாராமல் உழைத்து இன்று நான் மரியாதைக்குரிய வாழ்க்கை நடத்தும் அளவிற்கு அம்மா என்னை அழைத்து சென்றாள். அம்மாவிடம் அவ்வளவு பணம் இல்லாவிட்டாலும் என் ஒவ்வொரு கோரிக்கையும் நிறைவேற்றினாள். இதை சொன்ன உடனே விஜய் கண்களில் கண்ணீர் வர, ஏய் கவிதா, என்னால் இந்த உலகத்தை விட்டு போக முடியும், ஆனால் ஒருபோதும் என் அம்மாவை விட்டு போக முடியாது. விஜயின் பேச்சை கேட்டு கவிதாவும் அப்போது மௌனமானாள். அதன் பிறகு வீட்டில் சில நாட்கள் அமைதி நிலவியது. ஆனால் நேரம் செல்ல செல்ல கவிதாவின் அதே நடத்தை மீண்டும் தொடங்கியது. இதனால் கவிதாவுக்கு எப்படி விளக்குவது என்று விஜய் மீண்டும் கவலைப்பட ஆரம்பித்தான். ஒரு நாள் கவிதா தன் தோழிகள் அனைவரையும் தன் வீட்டிற்கு வரவழைத்து தன் மாமியாரிடம், அம்மா, இன்று என் தோழிகள் சிலர் வீட்டுக்கு வருகிறார்கள். நீங்கள் ஸ்நாக்ஸ் நன்றாக செய்கிறீர்கள். அதனால் இன்று அவர்களுக்கு டீ மற்றும் ஸ்நாக்ஸ் செய்யுங்கள். கௌரிக்கு முழங்கால் வலி. ஆனாலும் மருமகளின் ஆலோசனையை பின்பற்றி மதியத்திலிருந்தே ஆயத்தங்களை தொடங்கினாள். பெரிய ஹோட்டல்களின் சமையல்காரர்கள் கூட அவர் முன் தோற்று போகும் அளவுக்கு அவர் சமைத்த உணவுகள் சுவையாக இருந்தது. கவிதாவின் தோழிகள் வருவதற்கு முன் கௌரி கிட்டத்தட்ட எல்லா உணவுகளையும் தயார் செய்து வைத்திருந்தாள். அப்போது உள்ளே வந்த கவிதா, அம்மா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் என்று கேட்க ஆரம்பித்தாள். என் தோழிகள் வந்து விடுவார்கள். அப்போது கௌரி கூறினார், மீதமுள்ள அனைத்து வேலைகளும் முடிந்துவிட்டன. உங்கள் தோழிகள் வரும்போது நான் டீ போடுகிறேன். அந்த நேரத்தில் கதவு மணி அடித்தது. அதனால் கவிதா சொன்னாள், அனைவரும் வந்துவிட்டார்கள் என்று நினைக்கிறேன். சரி அம்மா, நீங்க டீ போடுங்க. சீனிக்கு பதிலாக உப்பு பெட்டியை அவசரமாக எடுத்து மாமியாரிடம் கொடுத்துவிட்டு, நீங்கள் சீக்கிரம் வேலையை முடிங்க. இதை சொல்லிட்டு கவிதா வீட்டு கதவை திறக்க சென்றாள். கண் பார்வை பலவீனம் மற்றும் கண்ணாடி இல்லாததால் கௌரிக்கு உப்புக்கும் சர்க்கரைக்கும் உள்ள வித்தியாசம் புரியாமல் டீயில் உப்பு போட்டாள். அப்போதுதான் கவிதா தன் தோழிகளுடன் உள்ளே வந்து அவர்களுடன் பேச ஆரம்பித்தாள். சிறிது நேரம் பேசிவிட்டு கவிதா அனைவருக்கும் கிச்சனில் இருந்து விதவிதமான தின்பண்டங்களை கொண்டு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் இவள் தயார் செய்து கொடுத்தது போல் நடந்து கொண்டிருந்தாள். அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தின்பண்டங்களை உண்ணத் தொடங்கினர். சிரிப்பும் உரையாடலும் தொடங்கியது. சிறிது நேரத்தில் டீயும் தயாராகிவிட்டதால் கௌரி சூடான டீயை கொண்டு வந்து விருந்தினர்களுக்கு பரிமாறத் தொடங்கினார். அவர்களுடைய தோழிகள் அனைவரும் சுவையான உணவுகளை ருசித்து கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் சாப்பிடும்போது, ஹே கவிதா, நீங்கள் செய்த இந்த ஸ்நாக்ஸ் மிகவும் சுவையாக இருக்கு. அப்போது மற்ற தோழி சொன்னார், ஆமா, ம், பக்கோடாவுக்கு நிகர் இல்லை. இவ்வளவு சுவையான பக்கோடாவை இன்றுதான் முதல் முறையாக சாப்பிட்டேன். அப்போது இன்னொரு தோழி சொன்னார், ஆனால் சொல்லு, இதையெல்லாம் செய்ய நீ எங்கே கற்றுக்கொண்டாய்?
கௌரி எதுவும் சொல்லும் முன் கவிதா, ஹே, இணையதளத்தில் பார்த்து அனைத்தையும் கற்றுக்கொண்டேன். ஏன் ஸ்நாக்ஸ் மட்டும் ரசிக்கிறீர்கள்? உன் தோழி செய்யும் டீயையும் ரசித்து எப்படி இருக்கிறது என்று சொல்லு. வாயில் கெட்ட சுவை. சில நண்பர்கள் வாஷ் பேசினில் துப்ப ஆரம்பித்தனர். இன்னும் டீ குடிக்கத் தொடங்காத மற்ற நண்பர்கள் டீயை நுகர்ந்து பார்த்தனர். கவிதாவுக்கு அவர்களின் அணுகுமுறையை கண்டு ஆச்சரியம். உடனே டீயை எடுத்து கொஞ்சம் சுவைத்துவிட்டு சத்தமாக கத்தினாள். அம்மா, நீ என்ன செய்தாய்? தேநீரில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பு சேர்க்கப்பட்டது கூட உங்களுக்கு தெரியாதா? குறைந்தபட்சம் பாருங்கள், உனக்கு புத்தியே இல்லை. அப்போது கவிதாவின் தோழிகள் அனைவரும், என்ன இது கவிதா, ஸ்நாக்ஸ் டீ தயார் செய்தது நீ என்று சொன்னாய். அப்படியானால் உப்பும் நீதான் சேர்த்திருக்க வேண்டும். அப்போது கௌரி தன் மருமகளின் தோழிகளிடம் பணிவாக, நான் தப்பு செய்துவிட்டேன். நான் தான் டீ ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பார்வை இல்லாததால் தவறி போய் உப்பை சேர்த்து விட்டேன். மன்னிக்கவும் மகளே. அப்போது கவிதாவின் தோழி ஒருவர், மிகவும் நல்ல குணம் கொண்டவர், எழுந்து கௌரியிடம் வந்து அவரை கட்டிப்பிடித்து, இல்லை ஆண்டி, நீங்கள் எங்களை விட மூத்தவர், மன்னிப்பு கேட்காதீர்கள். சிறு தவறுகள் நடக்கும். அதன் பிறகு மாமியாரிடம் எதுவும் சொல்லாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்தாள் கவிதா. தோழிகள் அனைவரும் அவரவர் வீடுகளுக்கு சென்றதும் கவிதா வீட்டில் புயலை கிளப்பி கௌரியிடம், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, ஏன் என்னை நிம்மதியாக வாழவிட மாட்டீர்கள் என்றாள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் என் தோழிகளுக்காக எனக்கு கொஞ்சம் வேலை செய்ய சொன்னேன். ஆனால் நீங்கள் டீயில் உப்பு முழுவதையும் கொட்டினீர்கள். ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கலாமே. ஆனால் என்னை இப்படி அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்போது கௌரி, மருமகளே, நான் என் பக்கத்திலிருந்து எல்லாவற்றையும் நன்றாக தயார் செய்தேன். நான் தேநீர் தயாரிக்க தொடங்கும் போது என் கையில் உப்பு பெட்டியை நீதான் கொடுத்தாய். நீதான் சொன்னாய் என் தோழிகள் வந்துவிட்டார்கள் என்று கூறி சீக்கிரம் டீ போடுங்கள் என்று. தெரியாமல் அந்த உப்பை தேநீரில் போட்டதால் அதில் என் தவறு என்ன? இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கையில் விஜய் கூட வீட்டுக்கு வந்து கவிதாவை கோபமாக பார்த்து காரணம் தெரிந்து கொள்ள கவிதா சத்தம் போட்டு முழு விஷயத்தையும் அவனிடம் கூற விஜய் சொன்னான், நதியா, நீயும் கொஞ்சம் கவனித்திருக்க வேண்டும். அம்மா இப்போது வயதாகி விட்டதால் குறைந்தபட்சம் நீ அவளுக்கு வேலையில் உதவியிருப்பாய். அம்மா, நீங்கள் ஏன் கண்ணாடி அணியக்கூடாது? கண்ணாடி போடாத போதெல்லாம் ஏதோ தப்பு நடக்குது. சொல்லுங்கள், உங்கள் கண்ணாடியை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? உடனே கொண்டு வருகிறேன். அப்போது கௌரி, மகனே, சில நாட்களுக்கு முன்பே எனது கண்ணாடி உடைந்து விட்டது. அதனால் என்னால் சரியாக பார்க்க முடியாததால் நான் ஏதோ தவறு செய்கிறேன். அப்போது விஜய் சொன்னான், நீயும் அநியாயம் செய்கிறாய் அம்மா. உன் கண்ணாடி உடைந்து விட்டது என்று ஏன் என்னிடம் சொல்லவில்லை?
அப்போது கௌரி, மகனே, இதை மருமகளிடம் சொல்லியிருந்தேன். ஆனால் மருமகளோ இந்த முறை செலவு அதிகம், அதனால் பணம் இல்லை குழந்தைகளுக்கு என்று சொல்லி சில விஷயத்தை தவிர்த்தார். அடுத்த மாதம் அவளின் கண்ணாடியை ரிப்பேர் செய்து தருகிறேன் என்றாள். இதை கேட்ட விஜய் கேள்விக்கு கண்களால் கவிதாவை பார்த்தான். அப்போது கவிதா தன்னைத்தானே தற்காத்து கொண்டு, ஆமா, இப்ப அதுக்கு என்ன? எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஒரு மனுஷி, அம்மாவின் கண்ணாடியை வாங்க மறந்துவிட்டேன். அப்போது விஜய் சொன்னான், கவிதா, நீ எப்படி மனுஷியா இருந்தா தப்பு பண்ணுவியோ அதே மாதிரி என் அம்மாவும் ஒரு மனுஷிதான். சின்ன சின்ன தப்புக்கு பெரிய குற்றம் பண்ணிட்டேன்னு கத்த ஆரம்பிச்சிடுவ. உன் அன்றாட நடத்தையால் நான் சலித்து விட்டேன். இதையெல்லாம் விஜயிடம் கேட்ட கவிதாவின் கோபம் ஏழாவது வானத்தை எட்டியது. சத்தமாக கத்தினாள், உன் அம்மாவை தான் பார்க்க முடியும். உன் வாழ்வில் நான் இருக்கிறேனா இல்லையா என்பது உனக்கு முக்கியமில்லை. அப்படி இருந்தால் பரவாயில்லை, நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன். இனி பிறகு எனக்கும் உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறிக்கொண்டே கவிதா ஆவேசமாக கால்களை மிதித்தவாறு தன் அறைக்கு சென்று தன் பையை எடுத்து தனது மற்றும் மகனின் உடைகளை பேக் செய்ய ஆரம்பித்தாள். அப்போது கௌரி அவளிடம் வந்து கூப்பிய கையுடன் கெஞ்ச ஆரம்பித்தாள். மருமகளே, நீங்கள் இருவரும் ஏன் என் மூலம் உங்கள் வீட்டு சந்தோஷங்களை கெடுக்கிறீர்கள்? என்னை உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நான் முதியோர் இல்லத்திற்கு செல்கிறேன். அப்போது அங்கு வந்த விஜய், இல்லை அம்மா, நீங்கள் அவளிடம் மன்னிப்பு கேட்டு கைகோர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீட்டை விட்டு நீங்கள் எங்கும் செல்ல மாட்டீர்கள், செல்லவும் விடமாட்டேன். கவிதாவுக்கு உன்னுடன் வாழ்வது பிடிக்கவில்லை என்றால் அவள் இங்கிருந்து சென்று விடலாம். ஆனா நான் உன்னை விட்டு போக மாட்டேன். இப்போது கூட இந்த தினசரி சண்டை சச்சரவுகள் எனக்கு அலுத்து விட்டது. கவிதா தன் சாமான்களை பேக் செய்து கொண்டு கிளம்பும் போதே விஜயிடம் சொன்னாள், நம்ம குடும்பம் மீண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் அம்மாவை முதியோர் இல்லத்தில் விட்டுவிடுங்கள். அப்படியென்றால் நான் திரும்ப வருவேன், இல்லாவிட்டால் நான் இங்கு திரும்ப வரமாட்டேன். இதை சொல்லிக்கொண்டே அம்மா வீட்டிற்கு சென்றாள் கவிதா. ஆனால் விஜய் அவளை தடுக்க முயலவில்லை. ஏனென்றால் இப்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தேடினான். இன்று வீட்டில் நடந்ததைக் கண்டு கௌரி மிகவும் கவலைப்பட்டார். பிறகு விஜயிடம் வந்து, பிரச்சனையை மேலும் அதிகரிக்க செய்யும் எந்த நடவடிக்கையும் எடுக்காதே மகனே. என்னால் உங்கள் குடும்ப வாழ்க்கை கெட்டு போறதை நான் விரும்பல. அதனால தான் நாளைக்கே முதியோர் இல்லம் போயிடுவேன். அப்புறம் நீ மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வா. அப்போது விஜய், இல்லை அம்மா, ஒரு குடும்பம் எந்த ஒரு நபரையும் சார்ந்து இருப்பதில்லை. இதில் இரண்டு பேரின் சம பங்களிப்பு. ஆனால் இங்கு உங்கள் மருமகள் எந்த வகையிலும் பங்களிக்க விரும்பவில்லை. இனி அவரவர் மொழியிலேயே விளக்க வேண்டும். இப்படி யோசித்து எங்கோ போன் செய்தான்.
மறுபுறம் கவிதா தனது மாமியாருடன் சண்டையிட்டு தனது பெற்றோரின் வீட்டுக்கு திரும்பியதும் அவளுடைய பெற்றோர் அவளை பற்றி கவலைப்படத் தொடங்கினர். ஆனால் யாரும் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. அண்ணியும் அவளை இரண்டு நாட்கள் நன்றாக பார்த்து கொண்டாள். ஆனால் மூன்றாம் நாள் கவிதா தன் பெற்றோருடன் அமர்ந்திருந்த போது அவளது அண்ணி உணவு பரிமாறினாள். கவிதாவின் அப்பா சாப்பாட்டு தட்டை பார்த்தவுடன் கவிதாவின் அண்ணியிடம், காய்கறியில் எண்ணெய் அதிகம், நான் இரத்த அழுத்த நோயாளி என்பது உனக்கு தெரியும், எனவே எண்ணெய் குறைவாக சேர்க்கவும். அப்போது அண்ணி கோபமாக, அப்பா, இதுதான் உங்கள் தினசரி வேலை. சில சமயங்களில் நீங்கள் காய்கறிகளில் அதிக எண்ணெய் என்பீர்கள், சில சமயங்களில் டீயில் சர்க்கரையை விரும்புகிறீர்கள், வேறு ஒன்றுமில்லை என்றாள். சுடு தண்ணீர் வேண்டும் என்று அழத் தொடங்குவீர்கள். இந்த தினசரி வழக்கத்தால் நான் சோர்வாக இருக்கிறேன். நான் நாள் முழுவதும் வேலையில் பிஸியாக இருக்கிறேன். அதற்கு மேல் நீங்கள் என்னை குறுக்கிடுகிறீர்கள். பின்னர் கவிதாவை பார்த்து அவள் அண்ணி சொன்னாள், ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு யாராவது விருந்தினர்கள் வருவார்கள், அவர்களையும் உபசரிக்க வேண்டும். இங்கு எனக்கு தனியுரிமை கிடைக்கவில்லை அல்லது என் விருப்பப்படி வாழ முடியவில்லை. இப்போது உங்கள் எல்லாரையும் என்னால் கவனிக்க முடியல. எனக்கும் என் சொந்த வாழ்க்கை இருக்கிறது. இப்போது நான் உங்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். அண்ணியிடமிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்பட்டாள் கவிதா. அப்போது அவள் சொன்னாள், அண்ணி, இது ஒரு சின்ன விஷயம், ஏன் இப்படி கோபப்படுகிறாய்? அப்போது அண்ணி சொன்னாள், கவிதா, நீங்க பேச வேண்டிய அவசியமில்லை. இது எங்கள் குடும்ப பிரச்சனை. உங்க வீட்டை பாருங்க. நீங்கள் இந்த வீட்டிற்கு விருந்தினர், எனவே விருந்தினர்களாக இருங்கள். அப்போது கவிதா கோபமாக சொன்னாள், அண்ணி, எப்படி தைரியமாக என்னை விருந்தாளி என்று அழைக்கிறாய்? நான் இந்த வீட்டின் மகள். இந்த வீட்டின் மீது எனக்கும் முழு உரிமை உண்டு. அண்ணி சொன்னாள், ஆமாம் ஆமாம், இது உன் வீடுதான். அதனால தான் விதவையான மாமியாரை இரத்த கண்ணீருடன் அழ வைத்துவிட்டு நீ இங்க வந்து உட்கார்ந்திருக்க. அண்ணி இப்படி பேசுவதை பார்த்த கவிதா அவளையே பார்த்து கொண்டே இருந்தாள். அண்ணியின் இந்த நடத்தையால் அவர் மிகவும் மோசமாக உணர்ந்தார். பிறகு சற்று பொறுமையாக கவிதா சொன்னாள், அண்ணி, என்ன சொன்னீங்க? இப்ப ஏன் இப்படி பிரிந்து வாழ பேசுறீங்க? எனக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் இப்படி இருந்ததில்லை. எப்பொழுதும் வீட்டு வேலைகளை எல்லாம் சிரித்துக்கொண்டே செய்யும் நீங்கள் அம்மா அப்பா இருவரையும் மிகவும் மதிப்பீர்கள். ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு? நீங்க உங்க மாமனாரின் ஒரு தகப்பன் மாதிரி இல்லாமல் மோசமாக நடந்து கொள்கிறாய்.
அப்போது கவிதாவின் அண்ணி, ஏன், இதில் என்ன ஆச்சரியம்? இப்போதெல்லாம் எந்த பெண்ணும் தன் மாமியாருடன் வாழ விரும்புவதில்லை. எல்லா பெண்களும் தங்கள் சொந்த குடும்பத்தை நிறுவ விரும்புகிறார்கள். அவள் தன் கணவனை விரும்புகிறாள். ஆனால் அவன் பெற்றோருக்கு சேவை செய்ய விரும்பவில்லை. ஏன் அதிக தூரம் செல்ல வேண்டும்? உங்கள் மாமியாருடன் சரிபார்க்கவும். வீட்டு வேலைகளில் உங்களுக்கு உதவ உங்கள் மாமியார் நாள் முழுவதும் உங்களுடன் வருவார். ஆனாலும் உங்கள் வீட்டில் மாமியார் இருப்பது உங்களை மிகவும் எரிச்சலூட்டுகிறது. உங்கள் மாமியாரை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பும் பிடிவாதத்துடன் தான் இப்பொழுது நீங்கள் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி வந்துள்ளீர்கள். பிறகு எப்படி இதையெல்லாம் என்னிடம் சொல்ல முடியும்? அண்ணியின் இந்த வார்த்தைகளை கேட்டு கவிதாவின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து அவள் அம்மாவை பார்க்க ஆரம்பித்தாள். அப்போது அவள் கன்னத்தில் அம்மா பலமாக அறைந்தாள். கவிதா தன் அம்மாவின் இத்தகைய நடத்தையை கண்டு ஆச்சரியமடைந்து, அம்மா, அண்ணிதான் அனைவரிடமும் மோசமாக நடந்து கொள்கிறாள், ஆனால் என்னை அறைகிறாய்? அப்போது அவள் அம்மா கோபமாக, வெட்கமே இல்லாத பொண்ணு நீ. மாமியாரை கத்தும்போது அவரிடம் பல விஷயங்களை சொல்லி அவரை பிரிந்து முதியோர் இல்லத்திற்கு அனுப்பும்போது இந்த எண்ணங்கள் எங்கே போகிறது? உனக்கும் உன் கணவன் வேண்டும், ஆனால் உன் கணவனை பெற்ற தாய் வேண்டாமா? அவர்களை அவமானப்படுத்துகிறாய். அப்படியானால் மாமியார் அம்மா போன்றவர் என்பதை ஏன் நீ உணரவில்லை? அப்படியானால் நீ உன்னை முற்றிலும் சரி என்று எண்ணுகிறாய். ஆனா உங்க அண்ணி எங்களோட அதே மாதிரி நடக்கும்போது அண்ணி பண்ணினது தப்புன்னு தோணுது. உன் பெற்றோர் இப்படி நடத்தப்படுவதை பார்க்கும்போது எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. இதை கேட்டதும் கவிதாவின் கண்கள் வெட்கத்தில் விழுந்தன. மகளே, உன் மாமியார் பற்றிய பேச்சுகளை உன் மாமியார் வீட்டில் மட்டும் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் உனக்கு எவ்வளவோ விளக்கமளித்தேன். மருமகளின் பெற்றோரை பற்றி எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. எங்கள் வளர்ப்பு இப்படி இல்லை. நான் உனக்கு எந்த தவறான அறிவுரையும் சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு நீ செய்த காரியத்தால் எங்கள் வளர்ப்பிலும் கேள்விகள் எழும். உன் மாமியாரை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பு என்று உனக்கு அறிவுரை கூறியதும் உனக்கு தவறான விஷயங்களை கற்றுக் கொடுத்ததும் உன் அம்மாதான் என்று உன் மாமியார் நினைப்பார்கள். உன் அண்ணி எங்களிடம் இப்படி பேசுவதை இதற்கு முன் பார்த்திருக்கிறாயா? ஏய், அவள் உரத்த குரலில் கூட பேசியதில்லை. ஆனால் இன்று உன்னால் உன் அண்ணியும் மோசமாக நடந்து கொள்கிறாள். அம்மாவின் பேச்சை கேட்ட கவிதாவுக்கு தான் செய்த பெரிய தவறு புரிந்தது. நீண்ட நேரம் யோசனையில் அமர்ந்திருந்தாள். அது ஏற்கனவே இரவு. ஆனால் அவளால் தூங்க முடியவில்லை. மறுநாள் காலை கவிதா தன் பொருட்களை கட்டிக்கொண்டு தன் மாமியார் வீட்டுக்கு திரும்பினாள்.
கவிதா தன் மாமியார் வீட்டுக்கு திரும்பியவுடன் கௌரி அவள் முன்னால் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அவள் எதுவும் சொல்லும் முன் கவிதா அவள் காலில் விழுந்து, அம்மா, என்னை மன்னியுங்கள் என்றாள். சுயநலத்தால் என் கண்கள் குருடாயின. அதன் காரணமாக நான் உங்களிடம் மிகவும் மோசமாக நடந்து கொண்டேன். மருமகள் இப்படி மன்னிப்பு கேட்டதை பார்த்த கௌரி அவளை தூக்கி அணைத்து கொண்டாள். ஆனால் கவிதா திரும்பி வந்து அவளிடம் மன்னிப்பு கேட்க, இந்த இரண்டு நாட்களில் என்ன நடந்தது என்று கௌரியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அலுவலகம் செல்ல தன் அறையில் தயாராகி கொண்டிருந்த விஜய் கவிதாவின் குரல் கேட்டு வெளியே வந்தான். மருமகளை இப்படி கட்டிப்பிடித்த மாமியாரை பார்த்ததும் முகத்தில் சிரிப்பு வந்தது விஜய்க்கு. விஜய் அலுவலகம் தயாராகி வீட்டை விட்டு வெளியே வந்ததும் முதலில் மாமியாரை கூப்பிட்டு உதவியதற்கு நன்றி சொல்லிவிட்டு, அம்மா, நீங்க புண்ணியவதி. எல்லா பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளின் தவறுகளுக்கு துணை போகாமல் சரியான பாதைக்கு கொண்டு வந்தால் எந்த குடும்பமும் அழியாது. இதை சொல்லும்போது விஜய் கண்களில் கண்ணீர். உண்மையில் நடந்தது என்னவென்றால், விஜயுடன் சண்டையிட்டு கொண்டு கவிதா தனது பெற்றோர் வீட்டுக்கு சென்ற அன்று அதே நாளில் விஜய் தனது மாமியாரை அழைத்து முழு கதையையும் விவரித்து அவரிடம் உதவி கேட்டார். இந்த விஷயம் கவிதாவின் தாயாருக்கு மருமகனையும் சம்மந்தியையும் பற்றி நன்றாக தெரியும். அதனால் இன்று கவிதாவின் பெற்றோர் வீட்டில் என்ன நடந்தாலும் கவிதாவின் பெற்றோரும் அண்ணியும் சேர்ந்து கவிதாவை நேர்வழியில் கொண்டு வருவதற்காக திட்டமிட்டு நடத்திய நாடகம்தான். இன்று கவிதா தன் வீட்டு வேலைகள் அனைத்தையும் மிகவும் மகிழ்ச்சியாக செய்து கொண்டிருந்தாள். அவள் கௌரியுடன் கேலி செய்து சிரித்து கொண்டிருந்தாள். வீடு திரும்பிய விஜய்க்கு அலறல் சத்தத்துக்கு பதிலாக சிரிப்பின் சத்தம் வீடு முழுவதும் எதிரொலித்தது. இந்த காட்சியை பார்த்த விஜய், கவிதாவின் அம்மாவை போல் எல்லா பெற்றோரும் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் பல வீடுகள் அழிவிலிருந்து காப்பாற்றப்படும் என்று நினைக்கத் தொடங்கினான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.